கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த கால வேளையில் இருதயத்தின் ஆழத்திலிருந்து உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது ஒன்பதாவது வசனத்தை வாசித்து இந்த நாளுக்காக நாம் ஜெபிப்போம். வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ளுகிறதினால் தானே. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, பாவமான உலகத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்க பார்த்தாலும் பாவம். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை, ஒரு கர்த்தருடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையை இந்த உலகத்தில் திசை திருப்புகிறதற்கு அநேக காரியங்களை நாம் பார்க்கிறோம். ஆனால் ஒரு கர்த்தருடைய பிள்ளை தன்னைத்தான் எப்படிங்க காத்து கொள்ள முடியும்? ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது, கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, ஆண்டவருடைய வசனங்களால் மட்டுமே. ஒரு ஊர்ல ஒரு வயசான பெரியவர் ஒரு கூடையில தண்ணீரை கொண்டு போயிட்டு இருந்தாராம். ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு கூடையில தண்ணீரை கொண்டு போயிட்டே இருந்தாராம். ஒரு வாலிபன் அதை கவனித்தானாம். இந்த தாத்தாவுக்கு கொஞ்சம் கூட ஒரு யோசனையே இல்லை, ஞானமே இல்லை. கூடையில் தண்ணியை கொண்டு போனால் அது நிற்குமா? எல்லாம் கீழே போய் கொண்டிருக்கிறதே, கொஞ்சமும் அந்த கூடையில நிற்கல, ஏங்க இவர் கொண்டு போகணும்? அவருடைய எனர்ஜி எல்லாம் அவர் வேஸ்ட் பண்றாரு. ஐயோ நான் போய் சொல்லட்டும்னு சொல்லி, தாத்தா நீங்கள் செய்கிற காரியத்தினால ஒரு பிரயோஜனமும் உங்களுக்கு இல்லை. தண்ணீரை இந்த வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு கொண்டு போகிறீங்க, ஆனால் கொஞ்சம் கூட அந்த கூடையில தண்ணி நிற்கலையே தாத்தா, எதற்காக நீங்க இவ்வளவு சிரமத்தோடு நீங்கள் கொண்டு போறீங்க? உங்களுடைய எனர்ஜி எல்லாம் வேஸ்ட் ஆகுது, உங்களுக்கு சோர்வு வரலையா என்று கேட்டானா. அதுக்கு அந்த வயசான தாத்தா சொன்னாரா, தம்பி, இந்த வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு நான் அந்த கூடையில தண்ணீரை கொண்டு போகிறேன்னா கொஞ்சம் கூட தண்ணீர் அந்த கூடையில நிற்கல என்றாலும் உம் ஒவ்வொரு முறை நான் தண்ணீரை அள்ளுகிற பொழுதெல்லாம், ஒவ்வொரு முறையும் இந்த தண்ணீரை இந்த கூடையில் நான் முழுகிற பொழுதெல்லாம் இந்த கூடை சுத்தமாகிறது என்று சொன்னாராம். ஆம், என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு கூட அநேக பேர் நம்ம நினைக்கிறோம், எவ்வளவோ நான் வசனங்களை வாசிக்கிறேன், எவ்வளவோ கர்த்தருடைய வார்த்தைகளை நான் படிக்கிறேன், ஆனாலும் என் சிந்தனையில கொஞ்சம் கூட நிற்கிறது இல்லையே, என்னுடைய ஞாபகத்துல கொஞ்சம் கூட நிற்கிறது இல்லையே என்று சொல்லி ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்க. ஆண்டவருடைய வசனங்களை வாசிக்கிற பொழுது நாம் அறியாத ஒரு தெய்வீக பரிசுத்தம் நமக்குள் ஏற்படுகிறது.
நம்முடைய வாழ்க்கையை பரிசுத்தமாக எப்படிங்க காத்துக் கொள்வது? கர்த்தருடைய வசனத்தை வாசிப்பதனால் மாத்திரமே. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தரை குறித்த அறிவு நம்முடைய வாழ்க்கையில வளர வேண்டுமானால் எந்த அளவுக்கு ஆண்டவருடைய வேதத்தை வாசிக்கிறோமோ அந்த அளவுக்கு ஆண்டவரை குறித்ததான அறிவு நமக்குள்ள வளரும் என்பதுதான் உண்மை. நான் ஒரு கேள்வியை உங்களுக்கு இந்த கால வேளையில கேட்க விரும்புகிறேன். வேதத்தை வாசிக்கிற பழக்கம் உங்களுக்கு உண்டா? அல்லது ஒவ்வொரு நாளும் நீங்கள் வெளியில கடந்து போகிற பொழுது உங்க வீட்டுல மாட்டி வச்சிருக்கிறதான ஒரு கேலண்டர்ல இருக்கிற ஒரு வசனத்தை வாசித்துட்டு நீங்கள் கடந்து போறீங்களா? எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒவ்வொரு நாளும் நீங்கள் எழுந்து கொண்ட உடனே உங்களுக்கென்று நீங்கள் வைத்திருக்கிறதான வேத புஸ்தகத்தை திறந்து கர்த்தருடைய வார்த்தைகளை நீங்கள் வாசிக்க ஆரம்பிங்க. கர்த்தருடைய வாசனங்களை வாசித்து அவருடைய திருசமூகத்துல ஜெபித்து அந்த நாளை நீங்கள் துவங்குங்க. அந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அந்த நாள் முழுவதும் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். அந்த நாள் முழுவதும் உங்களுக்கு சமாதானமாக இருக்கும். அந்த நாள் முழுவதும் கர்த்தருடைய பரிசுத்தம் உங்களை பாதுகாத்துக் கொள்ளும். என் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, சங்கீதம் நூத்தி பத்தொன்பது ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது, வாலிபன் எதினால் தன்னுடைய வழியை காத்து கொள்ளுவான்? வாலிபன் எதனால் தன் வழியை சுத்தம் பண்ணி கொள்ளுவான்? கர்த்தருடைய வசனத்தின் மூலமாகத்தான். ஆமென். அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, வாழ்க்கையில சோதனையின் மேல சோதனையா, உபத்திரவத்தின் மேல உபத்திரவமா, பாடுகளின் மேல் பாடுகளா, விசுவாசத்தில் உங்களால நிலைக்க முடியவில்லையா? ஒரு ரகசியத்தை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். ஆண்டவருடைய வசனத்தை நீங்கள் வாசிங்க. கர்த்தருடைய வசனங்களை நீங்கள் வாசிக்க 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 ஆண்டவர் அந்த வசனங்கள் மூலமாக உங்களோடு கூட பேசுவார். எப்பேற்பட்ட போராட்டம் வந்தாலும் உங்களை வீழ்த்த முடியவே முடியாது. அந்த வசனம் உங்களுக்குள்ள கிரியை செய்யும். அந்த வசனம் உங்களை செழிக்க பண்ணும். அந்த வசனம் உங்களை தாங்கும். அந்த வசனம் உங்களை தப்புவிக்கும். அந்த வசனம் உங்களை பாதுகாத்துக் கொள்ளும். எப்பேற்பட்ட சோதனை உங்க வாழ்க்கையில கடந்து வந்தாலும் நீங்கள் விழுந்து போகவே மாட்டீங்க. காரணம், உங்களுக்குள்ள இருக்கிறதான அந்த வசனம் உங்களை ஊக்குவித்து பலப்படுத்தி உங்களை பாதுகாத்து பக்குவப்படுத்தி கர்த்தருக்குள்ளே நிலை நிறுத்தும். இந்த வசனத்தின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து இந்த நாள் முழுவதும் உங்களை நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இந்த கால வேளையில் இந்த வசனத்தை கேட்டு என்னோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறேன். இவர்களை ஆசீர்வதிங்க, இவர்களை பரிசுத்தப்படுத்தி பலப்படுத்துங்க. உடைய பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்க வாசிக்க கர்த்தர் கிருபை தாரும். ஆண்டவரே, உம்முடைய வசனத்தோடு கலந்த, உம்முடைய வசனங்களோடு கலந்து வாழ்க்கையில பிரயாணிக்கிறதான ஒரு அனுபவத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் தாரும். கர்த்தருடைய மனதுருக்கம் வெளிப்படட்டும், பெரிய காரியங்களை செய்யும், இரக்கத்தால முடிசூட்டும். இந்த நாள் முழுவதும் இவர்களை ஆசீர்வதியும், உம்முடைய சமாதானத்தினால் நிரப்பி நடத்தும். இவர்கள் தேவைகளெல்லாம் சந்தித்து பலப்படுத்தி நடத்தும். மகிமை கனம் துதி உமக்கே. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.